கடவுள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களை தரிசனம் செய்து கொண்டு வருகின்றேன். கேட்க கேட்கவே ஆனந்தம். அடியேன் ஒரு திருக்கோயிலை கூந்தலூர் அருகே இருக்கக்கூடிய கோயிலை பற்றி பேசும் பொழுது ஒரு முகநூல் அன்பர் கேட்கிறார், நீங்க பார்த்திருக்கீங்களா அந்த கோயிலை? பார்த்தா மாதிரி சொல்றீங்க. அடியேனும் பல கோயில்களை தரிசனம் செய்யவில்லை. ஆனால் ஒவ்வொருவரும் இந்த ஒரு பதிவின் மூலமாக பூசலார் நாயனார் மாதிரி, வாயிலார் நாயனார் மாதிரி அப்படியே கண்ணை மூடி மானசீகமாக தரிசனம் செய்யலாம். அடியேனை போன்ற ஒவ்வொரு சிவ அன்பர்களுக்கும் வாழ்நாளில் ஒரு முறையேனும் இந்த அனைத்து தலங்களையும் பார்த்து விட மாட்டோமா அப்படின்ற ஒரு விதை. சிவனை பார்க்கதானே அந்த ஆசை. நியாயமான ஆசைகளையும் கோரிக்கைகளையும் இறைவன் கண்டிப்பாக நிறைவேற்றுவான். இன்று நாம் தரிசிக்க இருப்பது பரிதிநியமம் பாஸ்கரேஸ்வரர் என்ற நாமத்தோடு இறைவன் அருள் பாலிக்கின்றார். தஞ்சையிலிருந்து ஒரு 17 கிலோமீட்டர் பயணித்தோம் என்றால் இந்த தலத்தை நாம் வந்தடையலாம். காவிரி தென்கரை தலங்களுள் 101வது தலம். மொத்த எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா 164வது தலம். சம்பந்தர், அப்பர், சுந்தரர் என்று மூவராலும் போற்றப்பட்ட தலம். இதுல ஒரு அழகு என்னன்னா, இன்னைக்கு நமக்கான வியாதிகள் ஏதாவது வந்தா மருத்துவர்கள் சொல்வது விட்டமின் டி அப்படின்ற சூரிய சக்தி குறைந்து விடும். அதனால நம்முடைய உடம்பை கண்டிப்பா சூரிய வெளிச்சத்தில் எக்ஸ்போஸ் செய்ய வேண்டும். அப்பதான் தோலுக்கு மட்டுமல்ல விட்டமின் டி தான் பல வியாதிகளையும் வராமல் நமக்கு எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். சூரியனிடமே இவ்வளவு சக்தி என்றால் சூரியன் வழிபாடு செய்த லிங்க திருமேனியில் எவ்வளவு சக்தி இருக்கும். பருதி அப்படின்னாலே சூரியன். இன்றும் அந்த தோன்றி தான் தோன்றி, அதாவது நிறைய பாடல் பெற்ற தலங்கள் எல்லாம் தான் தோன்றிய ஈஸ்வரன் ஒவ்வொரு சமயத்தில் தன்னை வெளிப்படுத்தி கொண்டார். சூரியனால் பிரதிஷ்டை செய்யப்பட்டு தன்னுடைய பெரும் வியாதியால் சூரியன் வழிபாடு செய்த லிங்கம். இந்த கோயில்ல இருக்கிற தீர்த்தங்கள் பெயரே சூரிய புஷ்கரணி. சூரியன் வழிபாடு செய்த கோயில்னா அங்க இருக்கிறது கண்டிப்பா என்னவா இருக்கும், சூரிய புஷ்கரணி. கூடவே சந்திர புஷ்கரணின்னு இருக்கு. சில விஷயம் மெய்ஞானம் விஞ்ஞானம் கூட ஆன்சர் பண்ணும். அடுத்த தலைமுறைக்கு விஞ்ஞானத்தின் மூலமாக சிலவற்றை உணர்த்தினால் புரியும். சந்திரனுக்கான ஒளி சுய ஒளி கிடையாது, சூரியனிடமிருந்து வந்த ஒளியை தான் சந்திரன் தருவார். அதே மாதிரி சூரியன் வழிபாடு செய்து ஒளியை பெற்றதால் இங்கே சந்திரனும் வழிபாடு செய்து சந்திர புஷ்கரணியும் உருவாக்கினார்.
சரி, சூரியன் வழிபாடு செய்தது எப்ப? 2 முறை. ஒன்று அவனுடைய பெரும் வியாதி நீங்க, இன்னொரு முறை சூரியன் சிவபெருமானை அழையாமல் தட்சன் செய்த யாகத்திற்கு சென்றார். அப்ப வீரபத்திரர் தாட்சாயணி வந்து சிவனை அழையாமல் யாகம் செய்த தந்தையை தட்டி கேட்க தந்தை அவளை அவமதித்ததால் தன்னையே மாய்த்து கொள்கிறார். அப்ப சிவபெருமான் கோபம் கொண்டு வீரபத்திரரையும் காளியையும் யாகத்தை அழிக்க அனுப்புகிறார். அப்ப வீரபத்திரரை எதிர்த்து சூரியன் போரிட்டாராம். அவர் யாருக்கு இருக்கணும்? சிவபெருமான் பக்கம் தானே இருக்கணும். தட்சனுக்காக போரிட்டார். அப்ப சூரியனின் பற்களை இந்த வீரபத்திரர் உடைத்து விட்டார். மகா பெரியவர் காஞ்சி சுவாமிகள் என்ன சொல்வாராம், பல் இல்லை சூரியனுக்கு, அதனால குழைச்சு ரொம்ப கடிக்காத வண்ணமாக இருக்கக்கூடிய நிவேதனங்களை கொடுங்க. நம்ம கிருஷ்ண ஜெயந்திக்கு பார்த்தீங்கன்னா முறுக்கு, சீடை இதெல்லாம் பண்ணுவோம். ஆனா பொங்கல் பொழுது சூரியனுக்கு வணக்கம் நன்றி சொல்வதற்கு குழைத்த பொங்கல் தான் தரும். அதுதான் காரணமா. இப்படி தட்சனை ஆதரித்து சிவனை எதிர்த்த பாவம் நீங்குவதற்கும் அதனால் வந்த பெரும் தொற்று பெரும் வியாதிகள் நீங்குவதற்கும் சூரியனால் அமைக்கப்பட்ட லிங்கத்திற்கு தான் parithiappar, பாஸ்கரேஸ்வரர் இதெல்லாம் பெயர். காலத்தால மாறிடும் இல்லையா? இன்னைக்கு கூட திருப்போரூர் கந்தசுவாமி காலத்தால சூர சம்ஹாரம் நிகழ்ந்த பொழுது வானம் வழியாக ஆணவத்தால் போர் புரிந்த அந்த சூரனை எதிர்த்து போரிட்டவர் சமராபுரின்னு பேர். ஆனா இன்னைக்கு அந்த ஒரு அற்புதமான முருகனுடைய திருமேனி பல காலம் கழித்து 17ஆம் நூற்றாண்டின் பொழுது ஸ்ரீமத் சிதம்பர சுவாமிகளால் அம்பிகை அருள் கொண்டு பூமியிலிருந்து மறுபடியும் வரவழைத்து இன்று திருப்போரூர் கந்தசுவாமியை கொண்டாடுகின்றோம். இப்படி காலத்தால வேற யாராவது ஒருத்தருடைய கண்ணில் சிவபெருமான் தானாகப்படுவார். இப்படி சூரியனால் வழிபாடு செய்த லிங்கம் புதையுண்டு போனது. காலத்தால் சூரிய வம்சத்தில் வந்த சிபி சக்கரவர்த்தி புறாவிற்காக தன்னுடைய சதையையும் கொடுத்தவர் இல்லையா? அந்த சிபி சக்கரவர்த்தி தன்னுடைய ஆட்சி காலம் முடிந்தவுடனே மகனுக்கு முடிசூட்டி பல ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்தார். அப்படி இந்த ஆலயத்தில் தூங்கும் பொழுது அவருடைய கனவில் வந்து மரத்தின் அடியில் தான் இருப்பதாக இறைவன் உணர்த்த அவர் தோன்றி எடுத்த லிங்கத்தை திருப்பணி செய்து கோயில் உருவாக்குகின்றார். சூரியன் வழிபட்டதாலும் அவர் parithiappar பாஸ்கரேஸ்வரர். சூரிய குலத்து சிபியால் வந்ததாலும் அவருக்கு இந்த பெயர் பொருத்தமாக இருக்கும். அதுதான் பரிதிநியமம். இப்படிப்பட்ட இந்த கோயிலில் பங்குனி மாதத்தில் சூரியன் தன்னுடைய கதிர்களை இறைவன் மீது அழகாக வரவழைத்து போற்றுகின்றார். சரி, சூரியன் வழிபாடு செய்ததற்கு என்னப்பா சாட்சி? கோயிலுக்குள்ள போறாங்க, ராஜகோபுரம், கோடி கும்ப தரிசனம், கும்ப தரிசனம், கோடி புண்ணியம். கோயிலுக்குள்ள போறோம், பலிபீடம் இருக்கும், அங்க கொடிமரம் இருக்கும், நந்தி இருப்பாரு, அதுக்கப்புறம் நேரா சிவன் இருப்பார் இல்லையா? ஆனா இந்த கோயில்ல சிவபெருமான் முன்பு சூரியனே வழிபாடு தொழும் மாதிரியான ஒரு அற்புத திருவுருவச் சிலை இருக்கு. இதுதான் சூரியனே வந்து வழிபாடு செய்ததற்கான சான்று. இங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமானும் விசேஷ மூர்த்தியாக வரப்பிரசாதியாக திகழ்கின்றார். அதனால் பக்தர்கள் அனைவரும் இங்கு வாருங்கள். சூரிய தோஷம், சூரியனால் ஏற்படும் விட்டமின் டி பிரச்சனைகள், ஏதாவது நோய் மறுபடியும் மறுபடியும் வந்தால் அதுவும் விட்டமின் டி காரணமாக இருக்கும். அதனால் வெயிலில் நம்மை முடிந்த அளவு, அதுவும் காலை இளம் வெயிலில் நம்முடைய உடம்பை, அதாவது எப்பவுமே அந்த குளிர் சாதனத்தில் இல்லாமல் வெளியில வரணும், கடற்கரைக்கு போகணும், அல்லது வெயில் படும் நந்தவனம் பூங்கான்னு எங்கேயாவது போகணும்னு சொல்றாங்க இல்லையா? அது ஒரு பக்கம் இருக்கட்டும், கண்டிப்பாக பண்ணணும். ஆனால் இங்கே பருதியப்பரையும் வந்து பார்த்தோம் என்றால் சூரிய தோஷம், நவக்கிரக தோஷம் இது எல்லாமே நீங்கிவிடும். அதனால ரொம்பவே அற்புதமாக வரப்பிரசாதியாக இருக்கக்கூடிய இறைவனையும் இறைவியையும் வணங்கி சூரிய தோஷத்திலிருந்தும் இந்த விட்டமின் குறைபாடுகளிலிருந்தும் விடுபட்டு நாம் அருளை பெற்று நலமோடு வாழ வேண்டிய தலம். வாருங்கள், இறையின் அருளை பெறுங்கள். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் கடவுள் டிவி. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.